siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவை பார்க்கும்போதெல்லாம் போலீஸ் அருணுக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த முத்துவால் தான் இப்போ எனக்கு வேலையே இல்லாமல் இருக்கேன். ஆனால் பார்க்குற இடத்துலலாம் வந்து இந்த முத்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறான், அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கானே, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு அருண். இங்கே தன்னுடைய செட்டுக்கு போன முத்துவும் செல்வத்துக்கிட்ட சொல்கிறாரு, இன்னைக்கு அந்த அருணை பார்த்தேன், 3 நாள் வேலை இல்லாமல் இருக்காரு போல, நல்லா வெளுத்து வாங்கிட்டு வந்தேன். ஆனாலும் அந்த ஆளுக்கு திமிர் மட்டும் குறைய மாட்டேங்குது. என்ன ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறான். வேலைக்கு சேர்ந்த உடனே மறுபடியும் அவன் வேலையை காட்டினா அப்புறம் இப்போ 3 நாள் தான் வேலை இல்லாமல் இருக்கான், அப்புறம் நிரந்தரமாக அவனுக்கு வேலையே இல்லாமல் செஞ்சிருவேன் செல்வம், எனக்கும் அவன் மேலே அவ்வளோ கோவம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே செல்வமும், வேண்டாம் முத்து, நாம் வேற இப்போ தான் இங்கே டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம், நமக்குன்னு நிறைய வேலை இருக்கும்போது நீ எதுக்கு தேவையில்லாமல் அருண்கிட்ட போய் பிரச்சனை செய்கிற? என்னதான் இருந்தாலும் அவர் போலீஸ் ஆச்சே, நமக்கு அவரால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீ உன் வேலையை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி சரி, ஆமாம், டிரைவிங் ஸ்கூலுக்கு யாராவது வந்தாங்களா? இதை பற்றி யாராவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்களா? இல்லை நாம் இங்கே டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோன்னு எல்லாத்துக்கும் தெரியணும், அதை பற்றி முதல்ல யோசிக்கணும், அப்போ தான் ஆளுங்க வந்தால் தானே இதன் மூலமாக நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க. நீ கவலையே படாத, நாம் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோன்னு எல்லாருக்கும் தெரிய வர மாதிரி நான் ஏதாவது செய்ய தான் போகிறேன். நிறைய பேர் வந்து அங்கே டிரைவிங் ஸ்கூலில் சேர்ந்தாங்கன்னா நல்லா வருமானம் கிடைக்கும். அதன் மூலமாக இப்போதைக்கு நம்ம சும்மா இருக்கோம் பார்த்தியா, அப்படிலாம் இல்லாமல் ஏதோ நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பிக்கலாம். இந்த சவாரியை நம்பி குடும்பத்தை நடத்த முடியாது போல முத்து அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இங்கே மீனா துணியெல்லாம் துவைச்சி இங்கே விஜயாவோட ரூம்ல அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயாவும், என்ன இந்த மீனா எவ்வளோ வேலை சொன்னாலும் ரொம்ப சீக்கிரமா முடிச்சிடுறாளே, இவளுக்கு வேலை செஞ்சு பழக்கம் போல, எத்தனை வேலை சொன்னாலும் அசராம செஞ்சிட்டே இருக்கா. அது மட்டும் இல்லாமல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு டெக்கரேஷன் ஆர்டரை வேற செஞ்சிடுறா. எப்படி தான் இந்த மீனா மட்டும் வீட்டு வேலையை இவ்வளோ சீக்கிரம் செய்கிறாளோ தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த துணியெல்லாம் எடுத்து பார்த்த விஜயா, என்ன மீனா இதெல்லாம், எந்த துணியும் ஒழுங்காவே இல்லை, அழுக்கே போலையே, எப்படி துவைச்ச? இப்படி தான் வேலையும் செய்வ போல, நீ நல்லா வேலை செய்கிறேன்னு இப்போ தான் நினச்சேன், அதுக்குள்ளே இந்த மாதிரி வேலையை செஞ்சு வச்சிருக்க, முதல்ல இதெல்லாம் எடுத்துகிட்டு போ, மறுபடியும் துணியை துவைச்சி அப்புறமா கொண்டு வந்து அடுக்கி வை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அத்தை எல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் வேணும்னா பாருங்களேன்னு சொல்ல, அப்போ என்ன நான் போய் சொல்கிறேன்னா எடுத்துகிட்டு போறியா இல்லையா அப்படின்னு மீனாவை திட்டி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. மீனா நினைக்கிறாங்க, நான் என்னவோ இந்த வீட்டுக்கு வீட்டு வேலை செய்ய வந்தவ மாதிரியே என்ன ஒவ்வொரு வேலையாக சொல்லிட்டு இருக்காங்க, வேணும்னா அத்தை அவங்க துணியை துவைக்க வேண்டியதானே, இதை சொன்னால் வீட்டில் பெரிய பிரச்சனை வரும், இது என்னோட வீடு, வீட்டை விட்டு வெளியில் போகணும் வேற சொல்லுவாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல, பொறுமையாக தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. மாடியில் ஒரு ரூம் கட்டினாலும் பரவாயில்ல, இங்கே ஹால்லையே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது, இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சாலும் இங்கே தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க, என்னதான் நடக்குதுன்னே ஒன்றும் புரியலையே அப்படின்னு தனக்கு ஒரு ரூம் இல்லைன்றதை நினச்சி மீனா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. ரோகிணியை நல்லா கவனிச்சுக்கிற விஜயா மீனாவுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வேலையாக செய்கிற மீனா ரொம்பவே அசதி ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹாலில் இருக்க கட்டிலில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு கோவம் வருது. எவ்வளோ தைரியம் அந்த மீனாவுக்கு, வீட்டு வேலையை செய்ய சொன்னா இங்கே வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாளே, தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்க மாட்டா. வெளியில் டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குது, அங்கே பூ கொடுக்க போகணும், இந்த வேலை இருக்குன்னு சொல்வா. ஆனால் இப்போ நான் வேலை சொன்னால் மட்டும் நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கிறா. இதுக்கு தான் பெரிய கட்டிலெல்லாம் வாங்கி வச்சுருக்கான் அந்த முத்து அப்படின்னு இங்கே அண்ணாமலை பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போதே திட்டிக்கிட்டே போயிட்டு மீனாவை எழுப்புறாங்க. என்ன மீனா இதெல்லாம், என்ன பழக்கம் இதெல்லாம், பகல்லையே நல்லா ரெஸ்ட் எடுக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்க, அத்தை இல்லத்தை என்னன்னே தெரியல, என்னால் வேலை பார்க்க முடியல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இப்போவே போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வா, மடிச்சு வை அப்படின்னு மீனாவை திட்டிக்கிட்டே இருக்க உடனே மீனாவும் ரொம்ப முடியாமல் கண் கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த அண்ணாமலை, என்ன விஜயா, மீனாக்கு எப்பயுமே வீட்டு வேலை சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன வேலை எப்போ செய்யணும்னு மீனாக்கு தெரியாது, அவள் எவ்வளோ பொறுப்பாக இருக்கா, மற்ற மருமக கிட்ட மட்டும் இப்படி பேசினேன்னு வையி உன்னை வெளுத்து வாங்கிடுவாங்க, நீ முதல்ல மாமியாரா ஒழுங்கா நடந்துக்க, மீனா எப்பயும் இல்லாமல் இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் முடியலன்னு ரெஸ்ட் எடுக்கிறா, ஆனால் அதை பற்றி கூட யோசிக்காம நீ ஏன் தான் இப்படி நடந்துக்கிறியோ தெரியல, நீ செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, வீட்டு வேலையை முடிச்சுட்டு தானே இங்கே மீனா ரெஸ்ட் எடுக்கிறா, ஏமா மீனா உனக்கு என்னம்மா ரொம்ப முடியலையா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. மீனா யோசிக்கிறாங்க, இதே நமக்குன்னு ஒரு வீடு இருந்திருந்தா நாம் நினச்ச வேலையை செய்யலாம், எப்போ வேணாலும் ரெஸ்ட் எடுக்கலாம், இது அத்தையோட வீடு, எப்போ பார்த்தாலும் இது என் வீடு, நான் சொல்கிற வேலையை செய்யலைன்னா வீட்டை விட்டு வெளியில் போயிருன்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த வீட்டில் நான் என்னவோ வேலை செய்கிறதுக்காக மட்டும்தான் வந்த மாதிரி அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நானும் சம்பாதிக்கணும், மாடியில் ரூமையாவது கட்டிடணும்னு பார்த்தா அந்த அளவு எனக்கு பணமும் வரமாட்டேங்குது, என்ன செய்யன்னு தெரியல. இந்த வீட்டில் இருந்து இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறத விட ஒரு சின்ன வீடு வாங்கிட்டு பேசாமல் வெளியில் போனால் நிம்மதியாக முத்து கூட வாழ்க்கையை நடத்தலாம் போலயே. இன்னும் என்னெல்லாம் இந்த விஜயாத்தையால் எனக்கு நடக்க போகுதோ தெரியல, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அழுதுகிட்டே கிச்சனில் போய் மறுபடியும் வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க மீனா. ஆனால் மீனாவுக்கு ரொம்ப மயக்கமாக வருது, என்ன செய்யனே தெரியல. இதை போய் அத்தைக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக திட்டுவாங்க, நீ பொய் சொல்கிற, வேலை செய்கிறதுக்காக தான் இப்படி என்னை ஏமாத்துறேன்னு ரொம்ப அவமானப்படுத்துவாங்க, வெளியிலையும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் தான் என்கிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறாங்களோ, வசதியாக இருக்கிற மருமகளை ஒரு மாதிரியும் இங்கே பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற என்ன ஒரு மாதிரியும் பார்த்து இப்படிலாம் பேசுகிறாங்க, என்னைக்கு தான் அத்தை திருந்துவாங்களோ தெரியல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்க மீனா. ஆனால் மீனாவுக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே வரலை, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேளை மாசமாக இருப்பாங்களோ அப்படின்ற எண்ணமே வரலை. ஏன்னா மாடியில் ரூம் கட்டினதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணுன்றதுக்காகவே அவங்க இதை பற்றி யோசிக்காமலே இருக்க மீனா மாசமாக இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்காத இங்கே மீனாவும் வீட்டு வேலையெல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்குறாங்க. மறுபடியும் எப்பயும் முத்து வரும்போது ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்துட்ருக்க மீனா அன்னைக்கு அவங்க பாட்டுக்கு வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்க. இதை பார்த்துட்டு என்னாச்சுப்பா, மீனா எப்பயுமே சுறுசுறுப்பாக இருப்பா, வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பா, இன்னைக்கு என்னப்பா என்னாச்சு மீனாவுக்கு அப்படின்னு முத்துவும் வந்து கேட்குறாரு. என்னன்னு தெரியல முத்து, வெளியில் மீனா வேலைக்கும் போகலை, வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்கும் போதே ரொம்ப முடியலன்னு இப்படி தான் இங்கே கட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தா. என்னன்னு நீயே பாரு, ஹாஸ்பிட்டலுக்கு வேணும்னா கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனா கிட்ட போய் மெதுவாக முத்து பேசுகிறாரு. ஆனால் மீனா ரொம்ப அழுகுறாங்க. முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், கொஞ்சம் மாடிக்கு வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மாடிக்கு போன மீனா இங்கே முத்துவோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. எனக்கு இந்த வீட்டில் எவ்வளோதாங்க நான் வேலை செய்ய முடியும், என்னால் முடியல. உங்கள் அம்மா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு என்னால் அவமானப்பட்டு நிற்க முடியலங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் நான் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி எனக்கு ரொம்ப முடியல, ஆனால் ரெஸ்ட் எடுக்க கூட விடாமல் ஒவ்வொரு வேலையாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க தெரியுமா. என்னால் முடியாமல் தாங்க நான் படுத்திருக்கேன்னு சொன்ன உடனே இங்கே உடனே முத்துவும், என்னாச்சு மீனா, வரியா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம், என்ன ஏதுன்னு பார்ப்போம், அதுக்கப்புறமா எங்கள் அம்மா வந்து நான் பேசிக்கிறேன். அவங்களுக்கு வர வர உன் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் ஆயிருச்சு. இந்த வீட்டில் நீ வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் சரியே இல்லைன்னு அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல, வேண்டாங்க, நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும். என்னதான் நம்ம உங்கள் அம்மா வீட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது. என்னைக்கு நம்ம சொந்த வீட்டுக்கு போகிறோமோ அன்னைக்கு தாங்க நம்ம நிம்மதியாக வாழ முடியும். போகும்போது மாமாவையும் கூடவே கூட்டிகிட்டு போயிடணும். அவருக்கு தேவையானதெல்லாம் நானே பார்த்துக்கிறேங்க. ஆனால் அத்தைக்கு சரியான பாடம் புகட்டணும்னா நம்ம முன்னேறி காட்டணும். நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும். அத்தையோட வீட்டில் இருக்க போய் தான் எப்போ பார்த்தாலும் இது என்னோட வீடு, முத்துவை கூட்டிகிட்டு நீ வெளியில் போ அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோதான் ரோகிணி ஸ்ருதி முன்னாடி நானும் அவமானப்பட்டு நிற்கிறது, நானும் இந்த வீட்டோட மருமக தானே அப்படின்னு தன்னுடைய மனவேதனையை முத்துக்கிட்ட சொல்லி அழுகுறாங்க மீனா. உடனே முத்துவும், நீ எதுக்கும் கவலைப்படாத மீனா, சீக்கிரமாவே நமக்குன்னு நல்லது நடக்காமையா போயிடும். மாடியில் ரூம் கட்டலான்னு பார்த்தா சேர்த்து வைக்கிற பணம் எல்லாம் வீணாவே செலவாயிருது. அதுக்காக என்ன செய்யறது, நம்ம முடிஞ்ச அளவு நல்லா தான் சம்பாதிக்கிறோம். நீயும் இப்போ டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிற, நானும் இந்த டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் வருமானம் எதிர்பார்த்த மாதிரி வரமாட்டேங்குது. பாப்போம் மீனா, சீக்கிரமாகவே நல்லது நடக்கும் அப்படின்னு முத்துவும் இங்கே மீனாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் முத்து சவாரிக்கு கிளம்பும்போது முத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. முத்துவோட ஃப்ரெண்டு தான் முத்துவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. முத்து ரொம்ப சந்தோஷமா, என்னாச்சு இவ்வளோ நாளாக நீ ஃபோன் பண்ணவே இல்லையே, இப்போ என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுட்ருக்க. முத்து, உன்னை தலைவர் பார்க்கணுன்னு உடனே கூப்பிட்டு வர சொன்னார். அதான் ஃபோன் பண்ணால் நீயே வந்துருவேல்ல, அதான் ஃபோன் பண்ணேன். ஆமாம், மீனா சிஸ்டர் இப்பையும் பூவெல்லாம் கொடுக்குறாங்களா, மாலெல்லாம் கட்டுறாங்களா அப்படின்னு கேட்க, அது மட்டும் செய்யலை மீனா, இப்போ டெக்கரேஷன் ஆர்டரையும் எடுத்து செஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் கேள்விப்பட்டு தான் உன்னை தலைவர் பார்க்கணுன்னு கூப்பிட்ருக்காரு, நீ வரியா முத்து அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே முத்துவும் தலைவரை பார்த்து ரொம்ப மாதம் ஆகுது, இப்போ தலைவர் நல்லா இருக்காருல்ல, நான் கண்டிப்பாக வந்து பார்க்குறேன்னு சொல்லு, ஒரு சவாரி இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே தலைவரை பார்க்க வந்துடுறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு ஃபோனையும் வைக்கிறாரு. உடனே மீனாவும், என்னங்க சவாரிக்கு கிளம்பிட்டீங்களான்னு கேட்க, இல்லை மீனா, சவாரிக்கு போகணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா, தலைவர் என்ன உடனே வர சொல்லியிருக்காராம். நான் இங்கே பக்கத்தில் தான் சவாரி முடிச்சுட்டு தலைவரை பார்த்துட்டு அப்படியே வந்துடுறேன். நீ இன்னைக்கு கண்டிப்பாக பூ கொடுக்க போவல்ல, இல்லை இன்னும் முடியாமல் தான் இருக்கியா அப்படின்னு கேட்க, கொஞ்சம் முடியல தாங்க, அப்பப்போ இங்கே கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்குது, அதுதான் என்னன்னே தெரியல. சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் சவாரிக்கு கிளம்புங்க, அதிகமான வேலை செய்கிறதுனால எனக்கு இப்படி ஆகுதோ என்னவோ தெரியல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க மீனா. இதை பார்த்து அண்ணாமலை மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நீ முதல்ல ஒன்றை நல்லா கவனிச்சுக்கணும், அதுக்கப்புறமா விஜயா சொல்கிற வேலையெல்லாம் செய்யலாம். நீ வீட்டில் இருந்தனா விஜயா இப்படி தான் வேலைக்கு மேலே வேலை சொல்லிக்கிட்டே இருப்பா, வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் நீ இருக்கேன்னு நினப்பா. ஆனால் நீ அப்படி இல்லை, உன் திறமையால் முன்னேறணும். முத்து சொல்கிறத கேளு, நீ வெளியில பூ கொடுக்கப்போ, அப்படியே இன்னைக்கு விஜயா தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை செஞ்சா நான் பார்த்துக்கிறேன். இந்த வீட்டில் நீ முத்து பேச்சை தவிர வேற யார் பேச்சையும் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. இங்கே விஜயாவுக்குன்னு 3 மருமக இருக்காங்க, வீட்டு வேலையெல்லாம் நீ தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நீ அமைதியாக பொறுமையாக இருக்க போய் தான் விஜயா அப்படிலாம் நடந்துக்கிறா. இங்கே முத்து நீ பேசாமல் மீனாவை கூட்டிகிட்டு கிளம்பு. இங்கே மீனாவும் வெளியில் பிடிச்ச மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு முன்னேறணும். 2 பேரும் சம்பாதிச்சாதான் ஓரளவு நீங்கள் குடும்பத்தை பார்த்துக்க முடியும். உங்களுக்குன்னு நிறைய தேவைகள் இருக்குது, மாடியில் ரூமெல்லாம் கட்டணும். எத்தனை நாள் தான் இங்கே ஹால்லேயே நீங்கள் ரெஸ்ட் எடுப்பீங்க? இந்த பெரிய கட்டில் வாங்கினா மட்டும் போதுமா? அதுக்குன்னு ஒரு ரூம் வேண்டாமா முத்து அப்படின்னு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, எனக்கு இப்போ ரூம் கட்டணுன்ற ஆசையை விட எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணுன்ற ஆசை வந்துருச்சு மாமா. ஏன்னா அத்தை அப்படி பேசுகிறாங்க, இது என் வீடு அப்படின்னு சொல்லி சொல்லி அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்குடனே இங்கே அண்ணாமலையும், நீ சொல்கிறதும் சரிதாம்மா, இந்த வீட்டில் இருந்து அவமானப்படுறதை விட நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு வீடு வாங்கினா கூட ரொம்ப சந்தோஷம்தான், நானும் அங்கேயே வந்துடுவேன், இந்த விஜயாவோட பிரச்சனையும் எனக்கு இருக்காது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல முத்து சொல்கிறாரு, அப்பா நீங்களே இப்படி சொன்னதுக்கப்புறமா கண்டிப்பாக எல்லாம் நல்லதாதான்ப்பா நடக்கும், நான் சவாரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப மீனாவும் பூ கொடுக்க கிளம்பிடுறாங்க. தன்னுடைய சவாரியை முடிச்சுட்டு முத்துவும் தலைவரை பார்க்கறதுக்காக கிளம்பி போறாரு. தலைவர் முத்துவை பார்த்த சந்தோஷத்துல, வா முத்து உள்ள வந்து உட்காரு அப்படின்னு ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டு முத்துக்கிட்ட சொல்றாரு, என்னப்பா முத்து உன் வேலையெல்லாம் எப்படி போகுது, நீ என்னப்பா என்னை பார்க்க வரவே இல்லை, இந்த தலைவரை மறந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அது எப்படி தலைவரே உங்களை மறக்க முடியும், நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க. எனக்கு கார் இல்லாமல் இருந்தேன், நீங்கள் கொடுத்த அந்த பணத்தை வச்சு மீனா எனக்கு புது காரெல்லாம் வாங்கி கொடுத்தா. உங்களால் தான் இப்போ நான் நல்லாவும் சம்பாதிக்கிறேன். இப்போ 2 கார் இருக்குது தலைவரே, டிரைவிங் ஸ்கூல் வேறு ஆரம்பிச்சிருக்கேன். மீனாவும் அதே மாதிரி அங்கங்கே பூ கொடுக்குறா. அது மட்டும் இல்லாமல் பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறா. எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் ஆரம்பித்து வச்சது தான், நீங்கள் தந்த அந்த பண உதவி தான் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா முத்து அப்படி சொல்லாத, நீயும் மீனாவும் நல்லா உழைக்கிறீங்க, உங்களுடைய திறமையால் தான் முன்னேறுறீங்க, அதான் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் என் பையனுக்கு கல்யாண ஏற்பாடை செஞ்சிட்ருக்கோம், கல்யாண டெக்கரேஷன் எல்லாத்தையும் மீனாவே செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறோங்க. அது மட்டும் இல்லை, என் வீட்டில் உள்ள எல்லாருமே மீனா கிட்ட இந்த டெக்கரேஷனை கொடுத்தா ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இங்கே உன் மனைவி மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்வாங்களாப்பா அப்படின்னு கேட்க, இது கேட்ட முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன தலைவரே இப்படி சொல்லிட்டீங்க, டெக்கரேஷன் ஆர்டரை வந்தாலே போதும்னு இருக்கோம் நாங்கள், நீங்கள் தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டரை தரோன்னு சொல்கிறீங்க, அதுவும் பெரிய ஆர்டர், செய்யாமல் இருப்போமா? கண்டிப்பாக எங்களை நம்பி நீங்கள் இந்த வேலையை கொடுக்கலாம். என்னை விட மீனா ரொம்ப பொறுப்பாக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு கொடுப்பா. நீங்கள் எதிர்பார்ப்பதை விடையும் கம்மியான விலையிலேயே இது எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லப்பா முத்து, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அவனோட கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமாக செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த ஒரு வேலையை இந்த பொறுப்பை மீனா கிட்ட கொடுக்கலான்னு நாங்கள் என் வீட்டில் உள்ள எல்லாருமே நினச்சோம். அதான்ப்பா உன் ஞாபகம் வந்த உடனே கூப்பிட்டோம். அது மட்டும் இல்லை, மீனா டெக்கரேஷன் வேலை செய்கிறது எல்லாருக்குமே தெரியுது. மீனா இப்போ தன்னுடைய திறமையால் நல்லா முன்னேறிக்கிட்டே போகிறாங்கன்னு நானும் கேள்விப்பட்டு தான் உன்னை கூப்பிட்டு அனுப்புனேன். இதுக்கு மீனாவும் ஒத்துப்பாங்கல்ல, இல்லை வேறு ஏதாவது டெக்கரேஷன் ஆர்டர் அவங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்க, எத்தனை டெக்கரேஷன் ஆர்டர் இருந்தாலும் மீனா கண்டிப்பாக இந்த ஆர்டரையும் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுக்கு இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்கிறாரு முத்து. கொஞ்ச நேரம் இங்கே தலைவர்கிட்ட பேசிட்டு இங்கே தலைவரும் அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக 50,000 ரூபா முன் பணத்தை இங்கே முத்துக்கிட்ட கொடுக்க முத்து ரொம்ப பெரிய சந்தோஷத்தில் இருக்காரு. தலைவர்கிட்ட பணம் வாங்கினாலே கண்டிப்பாக வீட்டில் பெருசாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், இந்த முறையும் பணம் கிடச்சிருக்கு, மீனா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு முத்து. வீட்டுக்கு போன முத்து இந்த சந்தோஷமான விஷயத்த மீனா கிட்ட சொல்கிறாரு. மீனா, இன்னைக்கு தலைவரை பார்க்க போனேன்ல, எதுக்குன்னு தெரியுமா? தலைவரே கூப்பிட்டு உனக்கு ஒரு பெரிய ஆர்டர் இருக்குன்னு சொன்னார். உனக்காக டெக்கரேஷன் ஆர்டரை கொடுத்துருக்காரு. அவரோட பையனுக்கு கல்யாணமா, 3 நாள் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நீ தான் நல்லபடியாக செய்யணும்னு சொல்லி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, 50,000 ரூபா முன்பணம் கொடுத்துருக்காரு மீனா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்னு கேட்க, கண்டிப்பாங்க, என் தலைவர் கூப்பிட்ருக்காரு, ஏதோ பேச தான் கூப்பிட்ருக்காருன்னு பார்த்தேன், ஆனால் பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கொடுத்துருக்காரு, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க விஜயா, என்ன மீனா பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்க போல, அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் நீ வெளியில் இந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே முத்துவும், ஏன் மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதில் நாங்கள் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், இதில் எதுக்கு எங்களை மட்டும் வெளியில் போய் வேலை பார்க்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நான் இப்போ தான் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கேன், அதில் ஒன்றும் பெரிய வருமானம் வரப்போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் மீனா டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக இப்படி முன்னேறிக்கிட்டே போனாதான் நாங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். நீங்கள் பேசாமல் இதை போய் ரோஹிணி கிட்ட சொல்லுங்கள், பார்லருக்கு வேலைக்கு போக வேண்டான்னு. அவங்க கேட்டாங்கன்னா மீனாவும் கேட்பா. ஆனால் நீங்கள் மீனாவை மட்டும்தான் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் மீனா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நாளையிலேருந்து கண்டிப்பாக மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்ய தான் போகிறா, உங்கள் வேலையை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இதை கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லங்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறேன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு கூப்பிட்டு இந்த வேலையை கொடுத்துருக்காங்களே, கண்டிப்பாக பொறுப்பாக நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும், கிட்டத்தட்ட நமக்கு இதில் ஒரு 4-5 லட்ச ரூபா பணம் கிடைக்குங்க அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல அந்த அக்காங்க கிட்டலாம் சொல்லிடு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்குன்னு, அப்போ தான் நம்ம சொன்ன நேரத்துக்கு அவங்களும் வருவாங்க அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த பணத்தையும் வாங்கி இங்கே வந்து உண்டியலில் எப்பயும் போல் சேர்த்து வைக்கிறாங்க மீனா. ஆனால் மீனாவுக்கு முன்ன மாதிரி இந்த டெக்கரேஷன் ஆர்டரை எதையுமே செய்ய முடியல. அது மட்டும் இல்லாமல் டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய முடியாத மீனாவும், எங்க ரொம்ப முடியாமல் இருக்குது, இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய எப்படி தான் வந்து வரப்போகிறனோ தெரியல, ரொம்ப மயக்கமாக வருதுங்க அப்படின்னு சொல்ல, மீனா முதல்ல நீ ஹாஸ்பிட்டலுக்கு வா, என்ன ஏதுன்னு பார்ப்போம், அதுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். அதான் உன்கிட்ட வேலை பார்க்குற அந்த அக்கா அங்கே போயிருக்காங்கல்ல, அவங்க இந்த வேலையை பார்த்துப்பாங்கன்னு மீனாவை அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு முத்து. அங்கே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மீனா சொல்கிறாங்க, எனக்கு என்னென்ன செய்யுது அப்படின்றத டாக்டர்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்ல, டாக்டரும் எல்லாத்தையும் பார்த்துட்டு மீனா மாசமாக தான் இருக்காங்கன்றத மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா நீ அம்மாவாக போகிற, ஆனால் நீ வேலை வேலைன்னு இருக்க, உன்னை பற்றி கவனிக்காமையே இருந்திருக்க, நீ மாசமானதே உனக்கு தெரியாமல் இருந்திருக்கு பாரு, நீ மாசமாதாம்மா இருக்க, நீங்கள் அம்மாவாயிட்டீங்க மீனா, அதனால் இதை பற்றி கவலைப்படாதீங்க, எப்பயும் போல் வேலை செய்யுங்க, ஆனால் ஆரோக்கியமாக சாப்பிடணும், உங்கள் வீட்டுக்காரரை கூப்பிடுங்க, நானே இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்கிறேன்னு சொல்ல இங்கே மீனாவை உள்ளே வர வைக்கிறாங்க. உடனே டாக்டரும் முத்துவை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் அப்பாவாயிட்டீங்க, அதனால தான் மீனாவுக்கு இப்படி இருக்குது, இனிதான் மீனாவை நீங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், நிறைய வேலையெல்லாம் செய்ய விடாமல் ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் கொடுத்து பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன மீனா என்கிட்ட சொல்லவே இல்லையே, அப்போ மயக்கம் வருதுன்னு சொன்னியே, எல்லாத்துக்கும் காரணம் இதானா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நானும் வேலை வேலைன்னு கவனிக்காமே இருந்துட்டேன், இப்போதான் தெரிய வந்தது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி வா மீனா, இதை பற்றி கண்டிப்பாக அப்பா கிட்ட சொல்லணும், அம்மா சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, அப்பா ஸ்ருதி ரவின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி மீனாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாரு முத்து. இங்கே முத்து மீனா ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வரதை பார்த்துட்டு அண்ணாமலை கேட்குறாரு, என்ன மீனா டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போன, இப்போ ஸ்வீட்டோட வந்திருக்க, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சாமா அப்படின்னு கேட்க, உடனே முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா 3 நாள் வேலை, ஒரு நாளைக்கே 2-3 லட்ச ரூபா பணம் கிடைக்கும், 3 நாள் நிறைய பணம் கிடைக்க போகுதுப்பா, அது மட்டும் இல்லாமல் மீனா இப்போ மாசமாக இருக்காப்பா, அதனால தான் வேலையெல்லாம் செய்ய முடியலன்னு அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்திருக்கா, மீனாவுக்கு ரொம்ப முடியலன்னு சொன்னா, டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய முடியலன்னு சொன்னா, அங்கே கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் என்ன ஏதுன்னு பார்த்ததுக்கு அப்புறமா தான் டாக்டர் சொன்னாங்க மீனா மாசமாக இருக்காங்கன்னு. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பா நீ தாத்தா வைட்டப்பா, இந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல முத்து, மீனாவால் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடந்துட்டுருக்கு, இப்போ நீ அப்பாவும் ஆயிட்ட, கேட்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்ல, ரவி ஸ்ருதின்னு எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கிறாங்க. மீனாவுக்கும் முத்துவுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. நாம தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, ஆனால் நமக்கு முன்னாடி இந்த மீனா மாசமாயிட்டாளே அப்படின்னு ரோகிணிக்கு மீனாவை பார்க்கும்போது சந்தோஷம் இல்லாமல் ரொம்பவே கோவம் வருது. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் வீட்டு வேலையவே செய்ய முடியாது, இதில் இவ மாசமாயிட்டாளா, அப்போ எல்லா வீட்டு வேலையும் நான் தான் செய்யணும், இங்கே மாசமான உடனே வீட்டு வேலையை செய்ய முடியலன்னு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா மீனா, ஆனால் டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய மட்டும் முடியுமா மீனா உனக்கு அப்படின்னு கேட்க, அம்மா, நான் அப்பாவாயிருக்கேன், இங்கே மீனாவும் இப்போ அம்மாவாயிருக்கா, இதெல்லாம் கேட்டு சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா வீட்டு வேலையை செய்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, ஏம்மா இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே அண்ணாமலை, நீ விஜயாவை பற்றி யோசிக்காத, இனி வீட்டு வேலையை மீனா செய்ய வேண்டாம், ஆரோக்கியமாக சாப்பிட்டா மட்டும் போதும், நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கா மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே 3 நாள் டெக்கரேஷன் ஆர்டரை மீனாவும் முத்துவும் ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. எதிர்பார்த்ததை விடவும் ரொம்ப நல்லா மீனா செஞ்சு முடிச்சதால இங்கே வந்து தலைவர் முத்து மீனாவை கூப்பிட்டு அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு 8 லட்ச ரூபா பணத்தை கையில் கொடுக்குறாங்க. இதை பார்த்த மீனாவும், நாங்கள் ஒரு நாளைக்கு 2 லட்சம் பணம் வந்தாலே பெருசுன்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் 3 நாளைக்கு 8 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கீங்க, இதில் நிறைய பணம் இருக்கே அப்படின்னு கேட்க, இது உனக்கும் முத்துவுக்காகவும் நான் தந்த பரிசாக எடுத்துக்கோங்க மீனா, இப்போ நீ மாசமாக இருக்க, அதனால் இந்த பணத்தை உங்களுக்காக நல்லபடியாக வந்து செலவு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து, இப்போ நீ அப்பாவாயிட்ட, மீனாவை பொறுப்பாக பார்த்துக்கோ, இனி என் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் மீனா தான் வந்து டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அந்த பணத்தை மீனா கிட்ட கொடுக்குறாரு இங்கே தலைவர். மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தான் மீனா சொல்கிறாங்க, எங்க ஏற்கனவே சேர்த்து வச்ச பணம் இருக்குது, இந்த பணத்தையும் வச்சு நமக்குன்னு ஒரு வீடு வாங்கினா என்னங்க, அந்த வீட்டில் இருந்து உங்கள் அம்மா கிட்ட அவமானப்பட்டுட்டே இருக்க முடியாது, இப்போ நான் மாசமாக இருக்கேன், நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. முத்துவும் அதுவும் சரிதான், நீ வீட்டு வேலையை செய்யணும்னு எங்கள் அம்மா எதிர்பார்ப்பாங்க, இப்போ நீ இருக்கிற நிலமையில உன்னால் அதிக வேலை செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது, நான் பார்த்துக்கிற மீனா, நீ கவலைப்படாத, சீக்கிரமாகவே ஒரு பெரிய வீடாக வாங்குவோம், எங்கள் அம்மா நாம் முன்னேறவே மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க முன்னாடி நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னு நினச்ச மீனாவும் முத்துவும் அங்கே சேர்த்து வச்ச பணம் மட்டும் இல்லாமல் இங்கே தலைவர் மூலமாக கிடைச்ச பணத்தை வச்சு அவங்க ஒரு வீடையும் வாங்குறாங்க. அந்த வீட்டுக்கை பற்றி அண்ணாமலை கிட்ட சொல்ல இதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல மீனா, உன்னால் முத்துவுக்கு ஒரு காராக இருந்தது இப்போ 2 காருக்கு ஓனர் ஆயிட்டான், இப்போ டிரைவிங் ஸ்கூலும் ஆரம்பிச்சிட்டான், இப்போ நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடையும் வாங்கிட்டீங்க, இப்படிலாம் நீங்கள் முன்னேறணும்னு நான் அவ்வளோ ஆசைப்பட்டேன், ஆனால் இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத விஜயாவை பாரு கோவத்திலேயே நிற்கிறா. என்னதான் முத்து முன்னேறினாலும் விஜயாவால் தாங்கிக்க முடியல, இதே மனோஜ் ஒரு புது வீடு வாங்கியிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா, அப்படிதானே விஜயா அப்படின்னு கேட்க, நான் எதுவும் சொல்லலைங்க, இவங்க தான் புது வீடு வாங்கிட்டாங்களே, பேசாமல் அங்கேயே போகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அத்தை நாங்கள் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படலை, ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் என்ன ஏதோ இந்த வீட்டுக்கு வேலை செய்ய வந்தவ மாதிரியே பார்த்தீங்க, அதனால தான் நாங்கள் தனியாக போகிறதுக்காக தான் அந்த புது வீட்டையே வாங்கினோம், எங்களால் முடியாது, சாதிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாதுன்னு நீங்கள் மனோஜ் ரோகிணின்னு எல்லாரும் நினச்சிங்க, ஆனால் இப்போ பார்த்தீங்களா எங்களுக்குன்னு சொந்த வீடு இருக்குது, இந்த வீட்டில் நாங்கள் இருக்கும்போதெல்லாம் இது என்னுடைய வீடு, வெளியில் போன்னு திட்டிக்கிட்டே இருந்தீங்க, இப்போ நாங்களே புது வீட்டுக்கு சொந்தக்காரங்களாயிட்டோம், நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போகிறோம் அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே மீனா முத்துவோட புது வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீடெல்லாம் சுற்றி பார்த்து இங்கே விஜயா பரவாயில்ல, இந்த மீனா முத்துவுக்கு இந்த வீடாவது கிடச்சிருக்கே. ஆனால் மனோஜ் இப்போ வரைக்கும் ஓனராக இருக்கேன்னு சொல்கிறான், சம்பாதிக்கிறான். ஆனால் அவன் நினச்ச மாதிரி ஒரு வீடை கூட வாங்க முடியலையே. 30 லட்ச ரூபா பணத்தையும் ஏமாந்து போயில நிற்கிறாங்க இந்த ரோகிணியும் மனோஜும். ஆனால் மீனா முத்து நினச்ச மாதிரியே வீடெல்லாம் வாங்கிட்டாங்க. இனி அவங்க சொந்த வீடு வச்சுருக்காங்கன்னு இங்கேயே தான் இருப்பாங்க. அப்போ வீட்டு வேலையெல்லாம் நான் தான் செய்யணுமா? மீனா இனி அந்த வீட்டுக்கு வரமாட்டாளா? நாம் அமைதியாக இருந்திருக்கலாம். எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டிக்கிட்டே இருந்தோம். இப்போ மீனா மாசமாகவும் ஆயிட்டா, அவளுக்கு புது வீடும் கிடச்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் என் நிலமை தான் இனி என்ன செய்ய போகிறோனோ தெரியல. ரோகிணி ஸ்ருதின்னு ரெண்டு பேரும் சமைக்க மாட்டாங்க, வீட்டு வேலை செய்ய மாட்டாங்க. இங்கே வீட்டு வேலையெல்லாம் இனி நான் தான் பார்க்கணும் போலயே. மீனாவை திட்டாமல் இருந்திருந்தா கூட அந்த வீட்லேயே இருந்திருப்பா. ஆனால் இனி மீனா புது வீட்டில் சந்தோஷமாக இருக்க போகிறா. நான் தான் அந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு இந்த ரோகிணி முன்னாடி ஸ்ருதி முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போகிறேன் போல அப்படின்னு மீனாவும் முத்துவும் புது வீடு வாங்கினதால பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணியும் விஜயாவும். இங்கே முத்து சொல்கிறாரு, நமக்கு குழந்தை வந்த நேரம் சொந்த வீடும் கிடச்சிருக்கு. இனி அந்த வீட்டில் போய் நாம் ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்க வேண்டாம். நம்ம புது வீட்டில் நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிப்போம் அப்படின்னு மீனா கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாரு முத்து.